ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். உங்கள் வாழ்வெனும் கோப்பை உள்ளும் புறமும் தெய்வீக பேரிருப்பினால் நிறைந்துள்ளது. ஆனால் கவனமின்மையின் காரணத்தால் நீங்கள் இறைவனது உள்ளுறை இயல்பினை உணர்வதில்லை. வானொலியில் ஒருவர் இசைவிப்பது போல நீங்கள் இசைந்திருக்கும் பொழுது பரம்பொருளை உணர்கிறீர்கள். அது நீங்கள் கடல் நீர் நிரப்பப்பட்டிருக்கும் ஒரு குப்பியை எடுத்து தக்கையால் மூடி அதை கடலில் போடுவதை போன்றது. குப்பி நீரில் மிதந்தாலும் அதில் இருப்பவை அதை சுற்றியுள்ள கடலில் கலப்பதில்லை. ஆனால் குப்பியை திறந்து விடுங்கள், உள்ளிருக்கும் நீர் கடலுடன் கலந்து விடுகிறது. நம்மால் பரம்பொருளுடன் தொடர்பு கொள்ள முடியும் முன் நாம் அறியாமை எனும் தக்கையை விலக்க வேண்டும். எல்லையற்றதே நமது பேரில்லம். நாம் உடல் எனும் சத்திரத்தில் சிறிது காலமே தங்குகிறோம். மாயையால் இருப்பவர்கள் இறைவனிடம் இட்டுச் செல்லும் வழித்தடத்தை பின்பற்றுவது எப்படி என்பதை மறந்துவிட்டுள்ளனர். ஆனால் தியானத்தில் தெய்வீகம் பற்றி கொள்ளும் பொழுது வீண் காலம் கடத்துவது இனிமேல் இல்லை. புதிய நம்பிக்கையுடன் நுழையுங்கள். நீங்கள் இறைவனின் குழந்தை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் என்னவாக போகிறீர்கள் என்பது உங்களையே பொறுத்தது. நீங்கள் இறைவனின் குழந்தை என்பதை பற்றி பெருமைப்படுங்கள். நீங்கள் அச்சம் கொள்ள என்ன இருக்கிறது? எது வந்த போதிலும் அதை உங்களுக்கு அனுப்பி கொண்டிருப்பவன் இறைவன்தான் என்று நம்புங்கள். மேலும் நீங்கள் அந்த தினசரி சவால்களை தோற்கடிப்பதில் வெற்றி காண வேண்டும். அதில்தான் உங்கள் வெற்றி அடங்கியுள்ளது. அவனது சித்தத்தை செயல்படுத்தவும். அப்போது எதனாலும் உங்களுக்கு தீங்கிழைக்க முடியாது. அவன் உங்களை நிரந்தரமாக நேசிக்கிறான். அதை எண்ணி பாருங்கள், அதை நம்புங்கள், அதை அறிந்து கொள்ளுங்கள். திடீரென்று ஒரு நாள் நீங்கள் இறைவனில் அழிவற்று வாழ்கிறீர்கள் என்று கண்டுகொள்வீர்கள். அதிகமாக தியானம் செய்யுங்கள். என்ன நேரினும் பொருட்படுத்தாமல் அந்த வலிமையான உணர்வு நிலையில் இறைவன் எப்போதும் உங்களுடன் இருக்கிறான் என்று நம்புங்கள். அப்போது மாயத்திரை விலக்கப்படுவதையும் பரம்பொருளான இறைவனுடன் நீங்கள் ஒன்றாக இருப்பீர்கள் என்றும் காண்பீர்கள். அவ்வாறே நான் வாழ்வில் எனது மிகச்சிறந்த மகிழ்ச்சியை கண்டுகொண்டேன். நான் இப்போது எதையும் எதிர்பார்ப்பதில்லை. ஏனெனில் அவனில் எனக்கு அனைத்தும் உள்ளது. எல்லா உடைமைகளிலும் மிகுந்த செல்வ வளம் பொருந்திய இறைவனை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டேன். இதுவே உங்களுக்கு எனது செய்தி.
பேரன்பிற்குரிய இறைவா, மகா குருமார்களே, நான் எப்போதும் விரும்பியது போல என்றென்றும் இருக்க தங்கள் எல்லையில்லா கருணை இதை அருளட்டும். தெய்வ தந்தையே, தங்கள் வாழ்க்கைகளை அர்ப்பணிக்க இங்குள்ள அனைத்து அற்புத ஆன்மாக்களுக்காகவும் உன்னை தேடி வரவிருக்கும் அனைவருக்காகவும் நான் உனக்கு நன்றி கூறுகிறேன். உனது பேருயிரை அவர்களுடைய வாழ்க்கைகளில் வெளிப்படுத்துவாய். ஓ ஒப்புயர்வற்ற பரம்பொருளே, தெய்வ தந்தையே, தாயே, நண்பனே, பேரன்பிற்குரிய இறைவா, நாங்கள் உனக்கு எங்கள் நிபந்தனையற்ற பக்தியை சமர்ப்பிக்கிறோம். நாங்கள் அனைத்து மகான்களின் அன்புடன் உன்னை நேசிப்போமாக. நீயே உருவாக்கப்பட்ட எல்லா துளிகளின் பேரூற்று தாரைகளை உருவாக்கும் பேராற்றல், அனைத்து படைப்பையும் வாழ வைக்கும் மற்றும் அனைத்து உயிர்களையும் காக்கும் பெரும் உயிராற்றல், அனைத்தையும் அழகாக்கும் பேரழகு, எல்லா இதயங்களிலும் அன்பை உணரச் செய்யும் பேரன்பு, நீயே உனது எல்லா தியான பக்தர்களின் ஆன்ம ஆலயங்களில் ஒளிரும் வண்ணம் பீரிட்டு பொங்கும் என்றும் புதிய பேரானந்த ஊற்று. எனது இதயம், எனது ஆன்மா, எனது அறிவுத்திறன், மனம் மற்றும் பக்தியுடன் எம்மிடையே உனது இருப்பை வேண்டி நான் பிரார்த்தனை செய்கிறேன். நான் உனது புதல்வனாக வேண்டுகோள் விடுக்கிறேன். வேறெதுவும் எமது இதயங்களை நிறைவுற செய்யாது. ஓ எம்பிரானே, நான் இப்போது இருப்பதைப் போல ஒருபோதும் அத்துணை மகிழ்ச்சியாக இருந்ததில்லை. ஏனெனில் பல ஆன்மாக்கள் உன்னை அழைத்து கொண்டிருக்கின்றன. நான் உனது அன்பை மட்டுமே தவிர வேறு எதையும் நாடவில்லை. ஓ பரம்பொருளே, என் இதயத்தில் வேறெதுவும் குடியிருக்க வேண்டாம். அங்கு உன்னை தவிர எதற்கும் இடமில்லை. எனது அன்பு, எனது இதயம் மற்றும் எனது ஆன்மாவுடனன்றி வெறும் சொற்களால் இனி வழிபட மாட்டேன். தெய்வ அன்னையே, என் இதயத்தில் உனது அன்பு, மேலும் என்னை நேசிப்பவர்களிடமும் உன்னை நாடுபவர்களிடமும் உனது அன்பு ஆகியவற்றை தவிர எதற்காகவும் நான் ஏங்கவில்லை. தெய்வீக பரம்பொருளே, அகத்தே இருக்கும் உனது ராஜ்யம் புனிதமாக்கப்படட்டும். எமது அனைத்து பக்தியுடனும் நாங்கள் உன்னை வேண்டுகிறோம். எம்மில் உனது உணர்வு நிலையை வெளிப்படுத்துவாய். உன்னால் அளிக்கப்பட்ட பகுத்தறிவின் தவறான பயன்பாட்டின் மூலம் நாங்கள் விழுந்து கிடக்கும் சபல குழியில் எம்மை விட்டுவிடாதே. நாங்கள் அதிக வலிமையாக இருக்கும் பொழுது எம்மை சோதிப்பது உனது சித்தமானால் தெய்வ தந்தையே, உன்னையே சபலத்தை மிஞ்சிய சபலமாக ஆக்குவாய். என் மன தராசில் வேறு அனைத்திற்கும் எதிராக உன்னை எடை போட்டு நீ எல்லையற்றவாறு அதிக கவர்ச்சிகரமானவனாக, அதிக அழகானவனாக, அதிக எழிலுள்ளவனாக இருக்க கண்டேன். உனது ஒப்பற்ற அழகுடன் எதையும் ஒப்பிட முடியாது. உனது அழகிற்கு முன் மற்ற வசீகரங்கள் அனைத்தும் பொலிவிழக்கின்றன. ஓ மயக்கும் இளவரசனே, எமக்கு உனது தரிசனம் தருவாய். எம் இதயங்களில் உனது அன்பை விட குறைவான எதனையும் ஏற்றுக்கொள்ள ஒரு கணமேனும் நாங்கள் ஏமாற்றப்படாமல் இருக்க எமது அனைத்து வாழ்க்கை பாதைகள் முழுதும் எம்மை உனது பக்தர்களை ஆசீர்வதிப்பாய். நீயே எமது உண்மையான பேரன்பன். அத்துணை பேரானந்தம், அத்துணை பேரின்பம், நித்திய மகிமைகள். ஆசை எங்கே, பிரிவு எங்கே? உனது என்றும் புதிய ஆனந்தத்தின் ஒளி வீச்சின் முன் அவை மங்கி விடுகின்றன. ஓ பரம்பொருளே, உனது அன்பிற்கு ஏது இணை? எனது இதயத்தின் பேரன்பனே, அனைத்து இதயங்களின் பேரன்பனே, எம்மான்களுக்கு எம்மானே, கடவுளர்க்கு கடவுளே, தெய்வ தந்தையே, தெய்வ தாயே, நண்பனே, பேரன்பிற்குரிய இறைவா, உமது மகிமை பெரியது. உன்னை எனக்கு நினைவூட்டாத அனைத்தையும் நான் விட்டொழிக்கிறேன். உன்னை பிரதிபலிக்கும் அனைத்தையும் நான் வரவேற்கிறேன். ஓ இறை பரம்பொருளே, உனது பக்தர்களை இங்கு நீ வரவழைத்துள்ளாய். எதனையும் நான் போதிக்க மாட்டேன். மாறாக உனது அன்பை எனது இதய பூங்கொத்துடன் அவர்களுக்கு அளிப்பேன். இறை பரம்பொருளே, உனது மகிமையால் எம் இதயங்களை மனம் கமழ செய்வாய். உனது தெய்வ தன்மையால் எம் ஆன்மாக்களை நிரப்புவாய். நீ எம்முள் என்றென்றும் நிலைநாட்டப்படுவாயாக. நீ மட்டுமே ஓ பரம்பொருளே, நீ மட்டுமே. நாங்கள் மீண்டும் மீண்டும் உனக்கு தலை வணங்குகிறோம். நாங்கள் எமது அன்பை உமது மலர் வண்ண திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம். உனது பேரானந்தத்துடன் ஓ பரம்பொருளே, எமது உணர்வு நிலையை உள்ளெழுப்பாய். உன்னுடலின் திசை திருப்பும் புலனுணர்வுகளை உனது பேரண்ட பேரானந்தத்தில் ஈர்த்து கொள்வாய். மௌன திரைக்கு நேர் பின்னால் உனது பேரானந்தம் காத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த சிறு உடலை வைத்து எங்களை மாயைக்குள்ளாக்க வேண்டாம். நாங்கள் உனது உதவியுடன் அத்திரையை கிழித்து விடுவோம். உனது பேரண்ட மாயையால் இனிமேலும் எங்களை மயக்காதே. மாறாக நாங்கள் நாடும் ஒன்றே ஒன்று நீதான் என்பதை நாங்கள் உணர்ந்தறிய உனது அன்பால் எம்மை நிரப்புவாய். அனைத்து பேரவாக்களையும் நான் உனது திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். ஓ வல்லமை பொருந்திய தெய்வீகமே, உனது அன்பு மட்டுமே போதுமானது. எனது உயிரை எடுத்துக்கொள்வது கூட உனது சித்தமானால் இக்கணமே அதை எடுத்துக்கொள்வாய். நான் விரும்புவது உன்னை தவிர வேறில்லை, உன்னை மட்டுமே. உனது பக்தர்களின் இதயத்தில் நான் உன்னுடன் தொடர்பு கொள்வேன். நான் நேரத்தை வீணடிக்க மாட்டேன். மாறாக உன்னை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களின் உணர்வு நிலையில் பதிர்ந்திருக்கும் உமது திருநாமத்தை சுவைக்க ஒவ்வொரு கணத்தையும் பயன்படுத்துவேன். அதைத்தான் நான் விரும்புகிறேன். விண்ணுலகின் நிரந்தர பெரும் பொக்கிஷமாகிய உன்னைத்தான். உனது பரம்பொருளின் மகிமையை விட அதிகமாக என்னால் எதை ஆசைப்பட முடியும்? ஓ இறை பரம்பொருளே, நான் என் உயிருடன் என் மனதுடன் உன்னிடமிருந்தும் எனது அன்பிற்குரிய குருதேவரிடமிருந்தும் பெறும் அனைத்து ஞானம் மற்றும் உணர்ந்தறியும் ஆற்றலுடன் என் இதயத்தில் மீண்டும் மீண்டும் இந்த மனப்பூர்வமான சபதத்தை மேற்கொள்கிறேன். உனக்கே நித்திய விசுவாசம். உன்னை நேசிக்கும் பக்தர்களுக்கு எனது அன்பு அனைத்தும். பரம்பொருளே, எம்முடன் இருப்பாய், எம்முடன் இருப்பாய். அத்துணை பேரானந்தம், அத்துணை பேரானந்தம். ஓ பரம்பொருளின் அருட்பேரே, ஓ உனது மகிமையின் அருட்பேரே, உனது அன்பை பற்றி அல்லாது நான் என்ன பேசுவேன்? இல்லை, உனது அன்பால் எமது இதயங்களை நிரப்புவாய். நான் வேண்டுவதெல்லாம் அவ்வளவே. ஓ எல்லையற்ற எம்மானே, நீயே வரம்புக்குட்படாத வானம். நான் வானத்தின் ஒரு துளி. நான் ஆகாயம் அம்மா, நான் ஆகாயம். நான் ஒரு சிறு துளி ஆகாயம், உறைந்த ஆகாயம். ஆகாயம் அதாவது எல்லையற்ற விண்வெளி, எதனாலும் வரையறைக்கு உட்படுத்தப்படவோ அல்லது புண்படுத்தப்படவோ முடியாதது. நாம் அந்த எல்லையற்றதின் ஒரு சிறு துளி, எங்கும் நிறை பரம்பொருளை தங்கியுள்ள ஒரு சிறு கூடு. தொடரும். ஓம்.